Target Achievers அனைவருக்கும் இனிய நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் இருபத்தி ரெண்டு, அதாவது இன்றைய தேதிக்கான CURRENT AFFAIRS பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னா இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, கூட்டத்தை வழக்கு வழக்கு நெறிமுறைகள், அதாவது என்னன்னா வழிகாட்டுதல் நெறிமுறைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, அதாவது அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டம், பேரணி இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல மக்களினுடைய பாதுகாப்புக்கு அந்தந்த கட்சிகள் தான் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. அப்படின்னா தங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்குல என்ன செஞ்சிருக்காங்கன்னா உயர்நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசினுடைய வழிகாட்டுதல்கள் உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டு அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில இந்த கூட்டம் நடத்துறதுக்கான பொறுப்பு யாருக்கு வருது அப்படிங்கிற முதல் கேள்வியா கேட்டிருக்காங்க. சோ அந்த கூட்டம் நடத்துறதுக்கு வந்து இந்திய, அதாவது இந்திய அரசியல் அமைப்பு இது அடங்கு, சரிங்களா? அதாவது இந்த வழக்கு வந்து ஆஹ் வரை வழிகாட்டு நெறிமுறைகள்னு சொல்லி ஒரு நாற்பத்தி ஆறு பக்கங்கள் அடங்கிய ஒரு ஒரு விதிமுறைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. பொதுமக்கள் மற்றும் பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாதவண்ணம் நடத்தி முடிக்கணும். இந்த மாதிரி எல்லா விதமான அந்த உரிமைகளும் வந்து இந்திய அரசியலமைப்பின் கீழ் வருது. கூட்டம் நடத்துறதுக்கான அடிப்படை அரசியலமைப்பினுடைய உரிமை எது? ஆர்டிகல் பத்தொன்பதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க வேணா கூட்டம் போடலாம், எங்க வேணா தொழில் தொடங்கலாம், எங்க வேணாலும் போய் தங்கலாம், இந்த மாதிரியான எல்லா விதிமுறைகளும் ஆர்டிகல் பத்தொன்பதுல இருக்கு. அந்த ஒண்ணு வீதம் என்னது அப்படின்னா கூட்டம் நடத்துவதற்கான உரிமை. அதாவது வழிபாட்டு நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு இந்த விதிமுறைகள் வந்து பொருந்தாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குடிநீர், கழிவறை உட்பட அடிப்படை வசதிகள் எல்லாமே வந்து கொடுத்திருக்கணும். பத்தொன்பதுல ஆர்டிகல், அதாவது ஆர்டிகல் பத்தொன்பதுல ஒண்ணு பி படி ஒரு கூட்டம் நடத்துவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனா அந்த பொதுக்கூட்டத்துக்கான அந்த பாதுகாப்புக்கான எல்லா விஷயங்களையுமே அந்த கட்சிகள் தான் என்ன செய்யணும் அப்படின்னா பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டம் நடத்துறது அப்படின்றது ஒரு அடிப்படை உரிமை. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கொடுக்கணும். நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். சாலை பேரணிகள் மூணு மணி நேரத்துக்கு உள்ளேயே நடத்தி முடிக்கணும். கூட்டத்துக்கு வரக்கூடிய பொதுமக்களினுடைய பாதுகாப்பு, மேடை பாதுகாப்பு, ஒலிக்கருவிகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து துபாயில தேஜஸ் போர் விமானம். துபாயில வந்து பாத்தீங்கன்னா விமான கண்காட்சி நடந்தது. அதுல வான் சாகசத்துல ஈடுபட்டிருந்த நம்ம இந்தியாவினுடைய தேஜஸ் போர் விமானம் இருக்கு இல்லையா, அது வந்து திடீர்னு வந்து ஆஹ் விழுந்து நொறுங்கி வெள்ளிக்கிழமை விபத்துக்குள்ளானது. சோ இந்த விமானத்தை இயக்கிய ஹிமாச்சல பிரதேசத்தை சேர்ந்த விங் கமாண்டர் நமான் சாயல் அப்படின்றவர் உயிரிழந்திருக்காரு. நவம்பர் பதினேழாம் தேதியில இந்த கண்காட்சி நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் வந்து பங்கேற்ற அன்னைக்கு தொடங்குச்சு. சோ இந்தியாவோட தேஜஸ் போர் விமானம் சூரிய கிரண் வான் சாகச குழுவினரினுடைய சாகசங்கள்லாம் நடந்துச்சு. அதாவது இந்த விமான கண்காட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா, தேஜஸ் வந்து ரொம்ப தாழ்வா பறந்து மேல எழுப்ப திடீர்னு ட்ரை பண்ணப்பதான் விழுந்து நொறுங்கியது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிப்ரவரியில தான் நாற்பத்தி எட்டாயிரம் கோடியில எண்பத்தி மூணு தேஜஸ் விமானங்கள் எம் கே ஒன் ஏ அப்படின்ற போர் விமானங்களை கொள்முதல் செஞ்சு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தோட பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உள்நாட்டிலேயே தேஜஸ் விமானம் உருவாக்க திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் விமானப்படையோடு இது இணைக்கப்பட்டிருந்தது.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேலும் ஒரு தொண்ணூத்தி ஏழு தேஜஸ் போர் விமானங்கள் வாங்குறதுக்கும் அந்த அனுமதி கொடுத்திருந்தாங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். தேஜஸ் விமானத்தை உருவாக்கிய நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டுதான் அதை உருவாக்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இது இந்திய விமானப்படையுடன் இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்து உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து. இந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து அப்படின்னு சொல்லும் போது இதுல முதல் கேள்வியா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேம்பாட்டு குழுவினுடைய தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையத்தினுடைய தலைவராக சுனில் பாலிவால் அப்படின்றவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது அனில் கிடையாது, சுனில், சரிங்களா? அதாவது சென்னை காமராஜர் துறைமுகங்களினுடைய தலைவராக இருந்து வரக்கூடிய சுனில் பாலிவால் வந்து மத்திய அரசினுடைய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. மத்திய அமைச்சரவையினுடைய நியமனங்கள் அந்த குழு வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டின்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பிரிவு ஐஏஎஸ் அதிகாரியான சுனில் பாலிவால் வந்து மத்திய அரசினுடைய செயலாளர் அந்தஸ்துல இருக்காங்க. சோ ஏற்கனவே இவர் இதுக்கு நியமனம் செய்யப்படுறதுக்கு வசதியாக உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணைய தலைவர் பதவியும் என்ன செஞ்சிருந்தார் அப்படின்னா அந்த பதவி வந்து தற்காலிகமா உயர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆணையில குறிப்பிட்டிருக்காங்க. இந்த உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்துக்கான குழு வந்து எப்ப ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன செய்யப்பட்டது அப்படின்னா ஆஹ் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து சென்னை துறைமுகத்தினுடைய தலைவராகவும் இவர் வந்து என்ன செஞ்சிருப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் பொறுப்பேற்றிருப்பாரு. அடுத்து தொழிலாளர் சட்டங்கள் நான்கு சட்டங்கள் அமுலுக்கு வந்திருக்கு. என்ன நான்கு சட்டங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் தொழிற்சாலை தொழிலாளர்கள் சட்ட நுணுக்க மாற்றங்களுக்காக மத்திய அரசு அறிவித்த நான்கு சட்டங்கள்ல ஒன்று இல்லாதது எது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மத்திய அரசு என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு நாலு சட்டங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல எது இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வருமான வரி சட்டம் மட்டும் இல்ல, மத்த எல்லாமே என்னது அப்படின்னா உண்டு. என்னென்னலாம் அப்படின்னா முதன்முறையாக அதாவது நான்கு தொழிலாளர் சட்டங்கள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. நடப்பு நடப்புல இருந்த இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்கள்ல சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு ஊதிய விதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, தொழில்துறை தொடர்பு விதி ரெண்டாயிரத்தி இருபது, சமூக விதி ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் பணி பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணிச்சூழல் விதி ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொல்லி ஒரு நான்கு விதிகள் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா சட்டங்களாக சுருக்கப்பட்டிருக்கு. இதுல முதன்முறையாக உணவு விநியோகம் உள்ளிட்ட துறைகள்ல தற்காலிக பணியாளர்கள், அந்த கிக் தொழில், பிளாட்ஃபார்ம் தொழில் இது எல்லாத்தையும் இதுல இணைச்சிருக்காங்க. இதுல என்னென்னலாம் முக்கிய அம்சங்கள் இருக்கு அப்படின்னா, அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நியமனங்கள் வழங்குறது கட்டாயம். ஐடி தொழிலாளர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஏழாம் தேதிக்குள்ள ஊதியம் போடணும். கூடுதல் பணி நேரத்துக்கு ரெண்டு மடங்கு ஊதியம் கொடுக்கணும். அதே மாதிரி ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் விடுமுறை கொடுக்கணும். ஆதார் இணைப்புடன் கூடிய ஒற்றை கணக்கு எண் அறிமுகப்படுத்தணும். அப்புறம் வந்து மின்னணு ஊடகத்துல பணிபுரியறவங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா சலுகைகளும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அனைத்து வகையான பணிகளிலும் பெண்கள் இரவு பணிபுரியறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. பாலின பாகுபாடின்றி சம வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நிறைய அம்சங்கள் இதுல இருக்கு. இந்த கூலி சட்டம் அப்படிங்கிறது பழைய சட்டங்களை எந்த ஆண்டின் அடிப்படையில ஒருங்கிணைக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மற்றும் ஐம்பது.
சமூக பாதுகாப்பு சட்டம் கீழ்கண்டவற்றில் எதை உள்ளடக்கியது அப்படின்னா ஜிஎஸ்டியினுடைய ஆய்வை வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா உள்ளடக்கியது. அதாவது இதுல ஐம்பத்தி ஒன்பது விதிகள் இருந்தது முதல்ல, சாரி இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்கள்ல திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொழில்துறை தொடர்பு விதி, ரெண்டாயிரத்தி இருபது சமூக அதாவது உம் சமூக பாதுகாப்பு விதி, அதுக்கப்புறம் சமூக பணி பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் பணிச்சூழல் விதின்னு நான்கு சட்டங்களாக சுருக்கப்பட்டிருக்கு. தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைப்பதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பழைய சட்டங்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பது சட்டங்கள் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டு நான்கு சட்டங்களாக மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து தணிக்கைத்துறை வந்து அறிக்கையை ஆளுநர்கிட்ட என்ன செஞ்சிருக்காங்கன்னா சமர்ப்பிச்சிருக்காங்க. என்ன தணிக்கைத்துறை என்ன சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த தணிக்கை அறிக்கை இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆளுநர்கிட்ட தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. சோ இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா சிஏஜி என்ன பண்ணிருக்கிறாரு, தன்னோட தணிக்கை அறிக்கையை கவர்னர்கிட்ட கொண்டு போய் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா கொடுத்திருக்கிறாரு. சரிங்களா? சிஏஜியினுடைய அறிக்கை தான் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா கவர்னர்கிட்ட தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது எதுக்காக தயாரிக்கப்படுது அப்படின்னா, பொதுவா ஒரு சிஏஜியோட வேலை என்ன அப்படின்னா கணக்குகளை தணிக்கை பண்றது. சரிங்களா? கணக்குகளை தணிக்கை பண்றது. தமிழக அரசினுடைய வருவாய்த்துறை தொடர்பான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஒரு தணிக்கை ஆடிட்டிங். இதுக்காக தான் லோக்கல் வரைக்கும் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டிங்லாம் வச்சிருப்பாங்க. இங்க கீழ இருந்து ஆடிட் பண்ணி கொண்டு போவாங்க. சோ அந்த கணக்கு அலுவலர், அந்த கணக்கு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் எல்லாமே வந்து சிஏஜிக்கு கீழே ஒரு கட்டுப்பட்டவங்க. சோ அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா இது எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதத்தோட நிறைவடைந்த காலத்துக்கு தமிழக அரசினுடைய வருவாய் இணக்க தணிக்கை முறையை யார்கிட்ட கொண்டு போய் கொடுப்பா அப்படின்னா கவர்னர்கிட்ட கொடுப்பாங்க. சரிங்களா? சோ இது தொடர்பான செயல்முறைகள், கொள்கைகள் இது எல்லாமே அந்த துறையோட அது இயங்குதா அப்படின்றத ஒரு சரிபார்க்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது நிதி வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து ஜி இருபது மாநாட்டுக்காக யார் வந்து ஆஹ் தென்னாப்பிரிக்கா பயணம் மேற்கொள்றாங்க அப்படின்னா பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா ஜி இருபது மாநாட்டுக்கு, ஜி டுவெண்ட்டி மாநாடுகளுக்காக என்ன செய்யறாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்காவுக்கு பிரதமர் போறாரு. அத மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக என்ன செய்யறாரு அப்படின்னா இவர் தென்னாப்பிரிக்கா போறாரு. வசுதைவ குடும்பம், அதாவது உலகம் ஒரு குடும்பம் மற்றும் ஒரே பூமி அப்படின்றதனுடைய தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்த மாநாட்டுல அதை முன்வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்காரு. America, Russia, Britain, India, Japan உள்ளிட்ட வளரும் நாடுகளை உள்ளடக்கிய ஜி டுவெண்ட்டியினுடைய உச்சி மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஜோஹன்ஸ்பர்க் நகர்ல சனி ஞாயிறு, அதாவது நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு நாட்கள்ல நடக்குது. இது வந்து ஆப்பிரிக்கால கண்டத்துல ஜி இருபது மாநாடு நடைபெறது இதான் முக்கிய முதல் தடவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ஆப்பிரிக்கா கண்டத்துல ஜி டுவெண்ட்டி மாநாடு நடக்குது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாநாட்டுல பங்கேற்கிறதுக்காக தென்னாப்பிரிக்க அதிபராக இருக்கக்கூடிய சிரில் ரம்போசாவின் அழைப்பை ஏற்று அந்த நாட்களுக்கு மூன்று நாட்கள் பயணமாக அந்த நாட்டுக்கு என்ன செய்யறாருன்னா பிரதமர் மோடி வந்து போறாரு. தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய கவுடங் விமான நிலையத்துல அவருக்கு வந்து பாரம்பரிய முறைப்படி சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து கொடுத்திருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூன்று அமர்வுகள்லையும் பிரதமர் உரையாற்ற உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து இந்த மாநாட்டுல பங்கேற்காத நிலையில அந்நாட்டினுடைய பொருளாதாரத்துறை அமைச்சர் என்ன செய்யறாரு அப்படின்னா பங்கேற்கிறார்.
எந்த நாட்டினுடைய தலைவர் இந்த ஜி இருபது மாநாட்டுல பங்கேற்கலன்னு கேட்பாங்க. ஜி ஜின்பிங் அப்படின்றவர் என்ன செய்யல அப்படின்னா பதவி ஏற்கல. அதாவது வந்து தென்னாப்பிரிக்கால சிறுபான்மையினர் உள்ள இருக்கக்கூடிய வெள்ளையினத்தவர் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறதை குற்றம் சாட்டி ஜி இருபது மாநாடை புறக்கணிக்கிறதாக ட்ரம்ப் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஷ்ய அதிபரும் என்ன செய்யல அப்படின்னா பங்கேற்கல. அதே மாதிரி சீன அதிபர் சார்பு அவரும் பங்கேற்கல. அவருக்கு பதிலாக ஆஹ் சீனாவினுடைய சார்புல வந்து பிரதமர் லீ கியாங் அப்படின்றவர் பங்கேற்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. சீன அதிபர் வந்து பங்கேற்கல, சீன பிரதமர் வராரு. அதே மாதிரி யாரும் பங்கேற்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டினும் என்ன செய்யல அப்படின்னா பங்கேற்கல. அடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இவர் ரிட்டையர்ட் ஆகுறாரு அப்படின்ற விஷயத்த நம்ம நேற்றைய கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா பார்த்திருப்போம் இல்லையா? சரி, இதுல இன்னைக்கு அவரை பத்தி என்ன சொல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதியாக இருந்தவர் தான் யார் அப்படின்னா பி ஆர் கவாய். இவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையோட ஓய்வு பெறாரு. அப்ப அன்னைக்கு விடுமுறை அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமையே அவருடைய கடைசி பதவி நாளாக இருந்தது. அவர் வந்து மே பதினான்காம் தேதி என்ன செஞ்சார் அப்படின்னா பதவி ஏற்றிருப்பார் ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதியாக. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல பட்டியலினத்தை சேர்ந்த முதல் தலைமை நீதிபதியாக கே ஜி பாலகிருஷ்ணன் என்ன செஞ்சார் அப்படின்னா பதவி வகித்தார். அவரை தொடர்ந்து பட்டியலினத்தை சேர்ந்த இரண்டாவது தலைமை நீதிபதியாக யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா P V P R Gavai என்ன செய்றாரு அப்படின்னா இருந்தார். அதே மாதிரி பௌத்த மதத்தை சேர்ந்த முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படின்ற பெருமையும் அவர் வந்து பெறாரு. சரிங்களா? இதுதான் இங்க கொடுத்திருக்கக்கூடிய விஷயம். இந்திய உச்சநீதிமன்றத்துல பட்டியலினத்தை சேர்ந்த முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா கே ஜி பாலகிருஷ்ணன். அடுத்து ரெண்டாவதா யார் அப்படின்னா நம்ம பி ஆர் கவாய் இருந்தாரு. அதே மாதிரி பௌத்த மதத்தை சேர்ந்த ஒரு முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படின்ற பெருமையை பெறாரு. ஐம்பத்தி மூன்றாவதாக அடுத்து யார் பதவியேற்க இருக்கா அப்படின்னா சூரியகாந்த் என்ன செய்யறாரு அப்படின்னா பதவியேற்க இருக்கிறார். சரிங்களா? அதாவது பதவியேற்பு நிகழ்ச்சியில இலங்கை, பூடான், மலேசியா, மொரீசியஸ் நாடுகளினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. சரிங்களா? ஆஹ் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம். மக்களை தேடி மருத்துவம் அப்படின்றது நகர்ப்புறங்கள்ல ஒரு சிக்கல் மிகுந்ததாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மக்களை தேடி மருத்துவம் எந்த ஆண்டு தொடங்கப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அதாவது போதிய ஒத்துழைப்பு தராம இருக்காங்க மக்கள், அதனால இந்த திட்டத்தை பெருநகரங்களை செயல்படுத்துறதுல சிக்கல் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்புகள் அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய அந்த குடியிருப்புகள்ல வசிக்கக்கூடிய மக்கள் மருத்துவ தரவுகளை திரட்டுறதுல பெரிய சவால்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கிறாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் அஞ்சுல தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டம் பயனாளிகளோட வீட்டுக்கே போய் மருத்துவ சேவை கொடுக்கிறது, அதாவது தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது. இதுல இவங்க வந்து மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணல, அதிக அளவுல வந்து மக்கள் ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முதன்மை சேவை என்னன்னா வீட்டுக்கே சென்று மருத்துவ சேவை. சுகாதார உதவிக்கான முக்கியமான தொடர்பு எண் எது அப்படின்னா நூற்றி நான்கு, ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டு. சோ இதோட நம்ம இன்றைய தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்திருக்கோம். நன்றி.